பாஷாவுடைய வணக்கம். இன்னைக்கு நான் நெய்வேலி நேசம் ட்ரஸ்டில் தாங்க இருக்கேன். இங்கே எதுக்காக வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஆசிரியர் தன்னுடைய கலைகளை எல்லாத்தையும் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அதிலிருந்து கேள்விகள் கேட்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் அந்த மாணவன் சரியான பதில் சொல்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த நிகழ்ச்சியை நடத்த போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவ களஞ்சியம், மருத்துவ திலகம், அக்குபஞ்சர் அருவி, வர்மக்கலை ஆசான் என்று அழைக்கப்படுகின்ற டாக்டர் பொன் அண்ணாதுரை அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சி நடத்த போகிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன்.
சார், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு எப்படி தோணுச்சு?
அதாவது இப்போ நானே பேசிக்கிட்டு இருக்கிறத விட, நானே இந்த நோய்க்கு இதை போடுங்க அப்படின்னு சொல்கிறத விட, நம்ம மாணவர்களை அவங்கள பேச வச்சு அவங்கள்ட்ட இருந்து வச்சோம்னா ஆடியன்ஸுக்கு நல்லா ரீச் ஆகும், மக்களும் பயன்படுவாங்க. மாணவர்களுக்கு இது என்ன நன்மைன்னு சொன்னால் அவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு போகணும், நிறைய படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து வரும். அப்போ அவங்களுடைய நாலேஜை வந்து ப்ரொமோட் பண்ணணும், அவங்களுடைய ஸ்கில்லை ப்ரொமோட் பண்ணணும்.
நிச்சயம்.
அதான் பிரதான நோக்கம். அப்படி ப்ரொமோட் பண்ணுறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்து வியூவர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் நல்லா சேரும், பொதுமக்களும் நல்லா சேரும். அதனால தான் இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு யோசனை வந்துச்சு எனக்கு.
ஓகே சார், உங்களுடைய ஐடியா வெற்றி அடையணும். ஸோ நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாமா?
ஆ டெஃபினெட்லி, நிச்சயம்.
Okay sir.
Okay, இப்போ வந்து அக்குபஞ்சரில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அக்குபஞ்சர் படித்தவர்களும் சரி பொதுமக்களும் சரி நிறைய விஷயங்களை அக்குபஞ்சர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு அக்குபஞ்சர் கேள்வி பதில் ப்ரோக்ராமை வந்து ஏற்பாடு பண்ணுறோம். இந்த ப்ரோக்ராம் வந்து அக்குபஞ்சர் மற்ற அக்குபஞ்சர் நிபுணர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். வாங்க அந்த நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இந்த போட்டியில் கலந்துக்க போகிற முதல் போட்டியாளர் ஹீலர் கமலி அவர்களை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். வணக்கம் கமலி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
ஆ ஆ தயார்.
போட்டியில் கலந்துக்க தயாரா? ஓகே, என்ன படிச்சிருக்கீங்க?
நான் வந்து எம்எஸ்சி ஃபிசிக்ஸ் படிச்சிருக்கேன். எம்டி அக்குபஞ்சர் முடிச்சிருக்கேன்.
ஓகே, ஒன்றும் பயம் இல்லை, ஜெயிச்சிருவீங்க.
ஆஹா இல்லை. ஆ
ஓகே, இந்த போட்டியில் வெற்றி அடைய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
இப்போ முதல் கேள்வி, அக்குபஞ்சருடைய தந்தை யார்? இதுக்கு வந்து நாலு பதில் நானே சொல்லுவேன். அதில் வந்து சரியான பதிலை நீங்கள் சொல்லணும். இப்போ அக்குபஞ்சருடைய தந்தை யார்? A professor Anton Jayasuriya, B doctor Huangdi Neising, C Yuan Shao. இதில் வந்து சரியான பதில் எது?
Option B Huang Di.
Option B doctor Huangdi.
Huang Di.
Okay, சரியான பதில். டாக்டர் குவாங் டி தான் அக்குபஞ்சருடைய தந்தை என்று வேர்ல்டு வைடு அழைக்கப்படுகிறார். வெரி குட், சந்தோஷம், மகிழ்ச்சி. அடுத்த ஒரு கேள்வி, இந்த டாக்டர் குவாங் டி என்று சொன்னீர்கள். இந்த டாக்டர் குவாங் டிக்கு வந்து ஒரு ஐ மீன் ஒரு பட்டம் இருக்கிறது.
ம்
என்னை மருத்துவ கலைஞர் என்று சொல்கிறார் அல்லவா, அது மாதிரி சொல்கிறாங்க சொல்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன?
மஞ்சள் நாட்டு பேரரசர்னு சொல்லு.
வெரி குட், மஞ்சள் நாட்டு பேரரசர். அந்த டாக்டர் குவாங்டி என்பவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மஞ்சள் நாட்டு பேரரசர், எல்லோ எம்பரர் ஆஃப் சைனா. இது என்ன கேட்டீங்கன்னு சொன்னால் கிங் என்றால் அரசன், எம்பரர் என்றால் பேரரசன் என்று பொருள். ஒரு பேரரசனே இந்த ஒரு அக்குபஞ்சர் நிபுணராக இருந்திருக்கார் என்பது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி, நம்மளுக்கெல்லாம் பெருமையான செய்தி. ஓகே, அடுத்த கேள்வி, உங்கள் அடுத்த கேள்வி, உங்களுக்கான கேள்வி, அக்குபஞ்சரை அக்குபஞ்சரை உலக சுகாதார நிறுவனம், அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அங்கீகாரம் செய்திருக்கிறதா செய்திருக்கிறதா?
ம் ம் எஸ்.
எஸ். எஸ் என்றால் எந்த வருடம் என்று சொல்ல முடியுமா?
ம் thousand nineteen seventy nine.
Nineteen seventy nine.
Seventy nine. ம் seventy.
Oh, nineteen one nine seven nine.
ஆ.
Okay, மிகவும் சரியான பதில். உங்களுக்கான அடுத்த கேள்வி, மூச்சு திணறல், அதாவது மூச்சு விடுதல் சிரமம் அல்லது ஆஸ்மா, இதை வந்து உடனடியாக நிறுத்தணும்.
ம்
உடனடியாக நிறுத்தணும் நம்ம. ஏன்னா கடந்த இரண்டு ஆண்டுகளாக நம்மளை பார்த்தீங்கன்னா மூச்சுத்திணறல் வந்து நிறைய பேர் வந்து நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கிறது. அப்படி மூச்சுத்திணறல் வருகின்ற பொழுது ஒரே புள்ளி, ஒரு புள்ளியை தேர்வு செய்து அதில் அழுத்தம் கொடுப்பதன் மூலமாகவோ அல்லது அக்குபஞ்சர் செய்வதன் மூலமாகவோ அதை சரி செய்யலாம். அந்த புள்ளி எது?
ம் Lung six.
Lung six, L U six.
Ah.
Confirm?
Ah.
Confirm?
ஆ, confirm.
உறுதியாக?
உறுதியாக.
நிச்சயமாக.
ஆ.
ஓகே, மிகவும் சரியான பதில்.